அனைவருக்கும் வணக்கம். எங்களோட கொரோனாக்கு பிறகு ஒரு எங்களோட வளவுல சின்ன ஒரு துண்டுல நாங்கள் ஒரு வீட்டு தோட்டம் செஞ்சிருக்கிறோம். அந்த வீட்டு தோட்டத்துல பல பயிர்களை நாட்டிருக்கிறோம். அதுல இன்றைக்கு ஆஹ் வெள்ளரி பழம் அது நல்லா விளைஞ்சி அறுவடை செய்யறதுக்கு இருக்குது. வாங்க பார்ப்போம் அதை. வாங்க உங்களோட வாங்க. சரி, ம் என்ன பாருங்க, பெரிய ஒரு பழம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேல இருக்கும். அங்கால இருக்கிற பழங்களும் அதே அளவுல பெரிய பெரிய பழங்களா இருக்குது. இது கொரோனாக்கு பிறகு ஆஹ் எங்களோட வீட்டு தோட்டத்துல ஒரு சின்ன ஒரு பகுதி ஒன்று இருந்தது. அதுல நாங்க ஆஹ் இதுல நாட்டியிருந்தோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா வெண்டி, பயத்தை, ஆஹ் அங்கால தக்காளி இதெல்லாம் போட்டிருக்கிறோம். அதுவும் நான் வெண்டி ஆஹ் போன கிழமை நாங்க அதை எடுத்து நாங்க சமைச்சாங்க. இன்றைக்கு நாங்க என்ன இருக்கிற இது முத்தி இருக்குது. இந்த பழத்தை நாங்க இன்றைக்கு எடுக்க போறோம்.
நான் எடுக்க போறேன்.
சரியா படத்து வருவீங்களாமா? ம் புடிங்க. ஆ சரி, புடிங்க. ஓகே, பொறுங்க. ம் சரி, வாங்க. ம் சரி, பிடிங்க. ஆ அவர்கிட்ட காட்டுறேன் மகள்கிட்ட. பிடிங்கம்மா, பிடிங்க, இதை பிடிங்க. ஆ
இது என்னது?
இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்.
என்னப்பா?
ஸோ பெரிய சந்தோஷமா இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா எங்களோட முதல் முதல்ல விளைஞ்ச வெள்ளரி பழம். ஸோ இதை நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு நாளை இன்றைக்கு இது பழத்திடும், நாங்கள் சாப்பிடலாம்.
எங்களோட நாட்டு குழந்தை.
இது மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தாலும் கூட அந்த இடத்துல இப்படி பயிர்களை வச்சு இயற்கை உரத்தை பயன்படுத்தி நல்ல விளைச்சலை பெற்றுக்கொள்ளலாம். இடம் இல்லாட்டியும் பரவாயில்ல, மொட்டை மாடியில கூட நீங்க பேக்கில் பயிர்களை நாட்டி அப்படியான விளைச்சலை பெற்றுக்கொள்ளலாம்.
இது
சரி வாங்கம்மா போவோம்.
Let's Eat-Tamil என்ற ஒரு புதிய யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அது முற்றுமுழுதாக கிராமத்தில் எவ்வாறு உணவுகள் தயாரிக்கிறாங்களோ அதை அதில் வீடியோக்கள் அதில் இருக்கும். இது சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன்.
பொறுப்பா.